திருச்சி சாதனாவோட வீடியோ வீடியோ வீடியோ.
இந்த நாதாரி கேட்க ஆள் இல்லைங்கிறனாலதான் சார் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
போனை வாங்கி பார்த்தப்போ அதுல நிறைய ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க.
நீங்க பாத்தீங்களா?
Divya கள்ளச்சி வந்து வாயை திறந்தா பல யூடியூபர்ஸ் பல பெரிய தலைங்கெல்லாம் வந்து மாட்டும்.
எனக்கு அதுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது.
ஆனா உங்க பேரு இருக்கே.
அந்த திவ்யா பிள்ளைக்கெல்லாம் வாய் சரியில்லை. இப்ப எல்லாம் ஒருத்தி கூட சரியில்லை, ஒருத்தி கூட சரியில்லை. இவளுகளுக்கு அவளுகளுக்கு சண்டைன்னா அங்கதான் போகணும். என்னைய கொண்டாந்து இடையில எல்லாம் இழுக்க கூடாது சார். நான் பண்றதா நான் வாழ்றதா சொல்லுங்க சார். இவங்களுக்கு இதான் வேலையா சார்? எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. நான் பண்ணலாங்கிற ஒரு மைண்ட் தாட்ல இருக்கேன் சார். அந்த நாதாரிக்கெல்லாம் இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன வந்து தேவையில்லாம என்ன வந்து இந்த சோசியல் மீடியால அசிங்கப்படுத்துறாங்க. என் போட்டோவை அசிங்க அசிங்கமா போட்டு தமிழ் போட்டு வைக்கிறாங்க. இவனுங்கெல்லாம் சோத்த திங்கிறாங்களா இல்ல சோத்த விட்டு தீய திங்கிறாங்களா சார்? என் போட்டோ போட்டு அசிங்கமான போட்டோ போட்டு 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 போடுறானே, இந்த குடும்பமா நல்லா இருக்குமா சார்? என்னோட போன நான் ஒரு கூட கூட நான் வந்து நான்லாம் எனக்கெல்லாம் நான் பிடிக்காது, நான் வச்சுக்க மாட்டேன். எனக்கு இந்த குரூப் குரூப் குரூப்பிசம் அந்த மயிறு இதெல்லாம் கான்செப்ட்லாம் எனக்கெல்லாம் தெரியவும் தெரியாது. அதுல இருந்து நான் நான் இருக்கவும் மாட்டேன். நான் அது என் பேரை யூஸ் பண்றவங்க மேல நான் கேஸ் கொடுப்பேன் சார். எனக்கு அவ்வளவு ஒரு சங்கடமா இருக்கு. நான் இப்ப என்ன மனநிலைமையில உட்கார்ந்துருக்கேன் சார் நானு. என்ன சார் இதெல்லாம் டாபிக் இது
ஆனா அவங்க எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு தானே சொல்றாங்க. இந்த ஆடியோ இருக்கு, வீடியோ இருக்கு.
சார்? எவனோ எந்த நாதாரியும் ஆதாரம் இருந்தா ஆதாரத்தை போ போட்டு கிளி கிளி கிழிச்சு தொங்க விடுங்க சார். ஆதாரம் ஆதாரம் ஆதாரம்னு போட்டு சாவடிக்கிறேன். என்ன சார் ஆதாரம்? எவன்ட்ட சார் நான் பேசினேன்? நானு குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்து அவங்க பர்சனலா நோண்டி வெளியே கொண்டு வர்றது தப்பு தானே சார்? நானா எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இந்த இடத்துல வந்து நான் நிக்கிறேன். நானு கொஞ்சம் நஞ்சமான கஷ்டப்பட்டேன். நானு அவ்வளவு கஷ்டப்பட்டு நிக்கிறேன். சும்மா ஒரு வருஷத்துக்கு ஆறு தடவை நாலு தடவைன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்திய போட்டு டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தா என்ன சார் பண்ணுவாவ? அந்த அம்மா போற போக்குல என் பேரை அடிச்சு விட்டு போகுது.
புரியுது புரியுது.
கண்டிப்பா சொல்றேன், என் பாவம்லாம் சுத்தம் அவங்கள அழிச்சு பேரு. நான் மாலை போட்டுட்டு இருக்கேன், நான் மாலை போட்டிருக்கேன் நானு.
சமூக ஆர்வலர் சித்ரா அவங்க செய்தியாளர்கள் கிட்ட பேசியிருந்தாங்க இல்லையா, அதுல உங்க பேரும் குறிப்பிட்டிருக்காங்க.
ஆஹ்
என்ன நடந்ததுங்க?
சார் எனக்கு அத பத்தி எல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது சார். எனக்கெல்லாம் இவங்க இந்த திவ்யா கலச்சி, இந்த சூர்யா, அந்த சிக்கந்தர், மத்த யாரோ அதை பத்தி எல்லாம் அவங்க கூட எல்லாம் சண்டை வந்து இழுத்துக்கிட்டு அவங்க எல்லாம் இழுத்துக்கிட்டு புடிச்சிட்டு கிடப்பாங்க. எனக்கு அதுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது.
ஆனா உங்க பேரு இருக்கே. ஏன்னா அவங்க போனை வாங்கி பார்த்தப்போ, அதாவது திவ்யாவோட போனை வாங்கி பார்த்தப்போ அதுல நிறைய
நீங்க பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா வீட்டு ஆதாரத்தை நீங்க பாத்தீங்களா?
இல்ல மேடம், நாங்க பாக்கல. பட் அவங்க பிரஸ் மீட்ல குறிப்பிடுறாங்க இல்ல.
ஆஹ் மத்த செய்திக்காரங்க யாராவது வாங்கி பார்த்தாங்களா? ஆதாரம் வந்து செய்திக்காரங்க வாங்கி பார்த்தாங்களா சார்?
இல்ல அதுதான் எப்ப என்ன பர்பஸ்க்காக உங்க பேரை இழுக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ சார் அது என்ன பர்பஸ்னா, யாரு ஒருத்தர் இப்ப என் மூஞ்சி என் பேரு சொன்னா தெரியும் நாலு பேத்துக்கு.
இல்ல
என் போட்டோ போட்டா அப்பதான் வந்து எல்லாத்துக்கும் வியூவர்ஸ் போவோம் அப்படிங்கறதுக்காக போற போக்குல என் பேரையும் போட்டுவிட்டு நான் குடும்பத்துல இருக்கேன், எனக்கு குழந்தைங்க இருக்கு, ஹஸ்பண்ட் இருக்காங்க, நான் விவசாயம் பாக்குறேன், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மீடியால நான் வந்துட்டு இருக்கேன்.
ஆமா, ம்.
என்னை போட்டு இப்படி வருஷத்துக்கு நாலு தடவை அசிங்கப்படுத்திட்டு இருந்தா நான் சூசைட் பண்றதா நான் வாழ்றதா சொல்லுங்க சார்? இவங்களுக்கு இதான் வேலையா சார்? அவங்கவுங்க சண்டைனா அவங்கவுங்க சண்டையோட வச்சுக்கணும். என்னை வச்சுட்டு வச்சு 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 எதை எடுத்தாலும் பேசிட்டு என்ன சார் இது அசிங்கமா இல்லையா சார்? இவங்க பேட்டி குடுக்கறவங்களுக்கு அசிங்கமா இல்லையா கேக்குறேன்.
இல்ல இது சம்பந்தமா அவங்க யாராவது உங்ககிட்ட பேசினாங்களா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு?
இது சம்பந்தமாலாம் பேச கிடையாது சார். இது ஏஐ வீடியோ வந்து வீடியோ வந்து எனக்கு போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒன்னு வைரலா போயிட்டு இருந்துச்சு சார். ஏஐ பண்ணி ஃப்ராட் பண்ணி என்னோட வீடியோ வந்து விட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த சித்ரா அம்மா வந்து சொல்லி இருக்குது அது
என்னன்னுங்க?
இந்த மாதிரி எல்லாம் அவங்க எனக்கு இது என்ன எளவு கர்மாந்திரம் எனக்கு புரியல. ஆனா
ஆனா இதுல குறிப்பிடுறது வந்து இந்த மாதிரி திருச்சி சாதனா இன்னும் பல யூடியூபர் வந்து அந்த ஆபோச வீடியோ அவங்க ரேட் பேசுற ஆடியோன்னு இருநூறுக்கும் மேற்பட்ட ஆடியோக்கள் இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க.
அவங்க இருக்குன்னா ஒவ்வொருத்தரோட ஆடியோ வீடியோ எல்லாத்தையும் போட சொல்லுங்க சார். அவங்களெல்லாம் போட சொல்லுங்க சார். அவங்களாம் என்ன சார் ஒவ்வொரு குடும்பத்தையும் சிதைக்கிறேன்னு தெரியாதா சார்? இந்த அம்மாவுக்கு சிதைக்கிறேன்னு தெரியாதா சார்? என்ன சார் இது? அந்த அந்த திவ்யா கள்ளத்தையும் அடக்கவே முடியாது பாவம். அது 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 எங்கிட்ட அலையுது போகுது. நீங்க பர்சனலா வச்சுக்கிறீங்க போறீங்க என்னமோ சொல்லுங்க. ஆனா என்ன சேர்த்து சேர்த்து ஏன் சார் ஒரு ஒரு மான மரியாதை இல்லையா? நான் கேக்குறேன். ஒரு குடும்பத்துல ஒரு கௌரவம் இல்லையா கேக்குறேன் நானு. நான் வந்து நான் வந்து எப்படியோ இருந்தாங்க ஒரு காலத்துல எல்லாம் திருந்த மாட்டாங்களா, வாழ மாட்டாங்களா? ஒரு டீசெண்டா இருக்கவங்கள வச்சு புடிச்சுக்கிட்டு சும்மா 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 நோண்டிக்கிட்டே இருந்தா என்ன சார் இது? நான் செவனே இருக்கேன் சார்.
உங்களை வந்து ஒரு
எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது சார். அவங்க ஃபேமஸ் ஆகிறதுக்கு என்னோட நேம் எல்லாம் போட்டு சேர்த்து விட்டு பேசிட்டு இருக்காங்க சார்.
இல்ல இப்போ இதுல ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுதுங்க. இப்போ திவ்யா கள்ளச்சி வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்களா?
ஐயோ, அவளுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. அவள்கிட்ட நான் பேசுனதே கிடையாது சார். அந்த பொண்ணுகிட்ட நான் பேசுனதே கிடையாது இது வரைக்குமே.
மத்தவங்க இப்ப திருச்சி சூர்யா கிட்ட அந்த மாதிரி மத்தவங்க கிட்ட எல்லாம் பேசுற பழக்கம் உண்டுங்களா?
அவங்க கிட்ட சுத்தமா ஒரு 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 கான்டாக்ட் கிடையாது. அவங்களோட நம்பர் என்கிட்ட கிடையாது.
அப்படி அப்ப வந்து சம்பந்தமே இல்லாம உங்க பேரை பாயிண்ட் அவுட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா இதுல?
கண்டிப்பா சார், சம்பந்தமே இல்லாம என்னோட பேரை வந்து நாசம் பண்றதுக்கு மட்டுமே இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்துறாங்க சார்.
இல்ல எவ்வளவு ஒரு சங்கடமா இருக்கு இப்ப நீங்க சொல்றீங்க இப்போ. ஆனா அவங்க வந்து செய்தியாளர் சந்திப்புல இந்த மாதிரி எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு அதெல்லாமே பேசுறாங்க, உங்க பேரையும் சேர்த்து பேசுறாங்க.
ம்
நீங்க சொல்றீங்க இப்பதான் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி சமயத்துல ஒவ்வொரு முறை உங்க பேர் வரும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. நான் சூசைட் பண்ணலாங்கிற ஒரு மைண்ட் தாட்ல இருக்கேன் சார். நான் எனக்கு நினைச்சு பார்த்தா எனக்கு எங்க வீட்டுக்காரரும் என்னோட குழந்தைங்க மட்டும் தான் பிள்ளைங்க டக்கு டக்குன்னு வந்து நிக்குது.
ம்.
இந்த உலகத்துல நல்லா வாழ்ந்து என்ன பிரயோஜனம், இந்த நாதாரிகளா இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீடியால ஒரு நல்ல பேர் எடுத்து வ- வரவே முடியாதா? ஒரு நல்ல பொசிஷன் வந்துட்டு இருக்கப்பதான் இந்த மாதிரி ஒரு இதை போட்டு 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 நம்மளை ஸ்பாயில் பண்றது.
இல்ல என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? திரும்ப திரும்ப உங்க பேரை அடிப்ப
பொறாம போட்டி ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரி அந்த மாதிரிதான் ஆக்கிக்குதுங்க. நான் யாரையாவது நான் குறிப்பிட்டு நான் யாரையாவது பேசி நீங்க பாத்திருக்கீங்களா சார்? இந்த சோசியல் மீடியால ஒருத்தரோட பேரை சொல்லி நான் பேசிருக்கேனா?
இல்ல இல்ல
கிடையாது. யாருகிட்டையும் நான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது சார். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலரே கிடையாது.
இல்ல இப்போ இல்ல வேற ஏதாவது முன்விரோதம் இல்ல உங்களுக்கும் மத்தவங்களுக்கு ஏதாவது முன்விரோதம் இருக்கா?
அதே மாதிரி எந்த ஒரு உறவு முறையும் எனக்கு கிடையாது.
இந்த சித்ரான்றவங்க நீங்க ஏற்கனவே பார்த்ததுண்டா?
ஆஹா, அவங்களெல்லாம் நான் துளி கூட நான் பார்த்ததே கிடையாது. அவங்க ஃபர்ஸ்ட் அந்த சூர்யா அவங்க கூட சூர்யான்னு ஒருத்தி கூட வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். இடையில என்ன வந்து அவங்க நான் பாப்பேன், நிறைய லைவ் பாப்பேன், என்ன என் பேரை யூஸ் பண்ணி நிறைய ஹார்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் அதை கண்டுக்க மாட்டேன். நானு நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்.
இல்ல வேணும்னே உங்க உங்களை ஒவ்வொரு தடவையும் இதே தான் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படி?
ஆமா சார், ஒவ்வொரு தடவையும் இதே தான் பண்றாங்க. என்ன நான் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப நான் இந்த அம்மா இந்த அம்மா இவங்களோட இஷ்யூ அப்படின்னு நான் சூசைட் அட்டன் பண்ணா இவங்க தான் போவாங்க. நான் ஒண்ணும் பண்ண முடியாது சார்.
இல்ல இப்போ இல்ல புரியுதுங்க. இப்போ ஆக்சுவலா உங்க பேர் சம்பந்தம் இல்லாம இழுக்கிறாங்கும் போது நீங்க திரும்ப வந்து ரியாக்ட் பண்ண முடியும் இல்லையா? உங்க பேர் தேவையில்லாம இழுக்கிறாங்கன்னா நீங்க மீண்டும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் இல்லையா?
ஆமா சார்,
அப்படி ஏதாவது ஏற்பாடு உண்டா?
நான் திரும்ப ரியாக்ட் பண்ணலாம் சார். இது வந்து பெரிய விஷயமா போகுது, பெரிய விஷயமா ஆயிடும்.
ம்
நான் வாயை திறந்தாலே எந்த ஒரு சின்னதா பேசினாவே நான் வாயை திறந்தா அது பெரிய இஷ்யூவா ஆகுது.
ம்
அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் வந்து பல அன்வான்ட் அன்வான்டான விஷயங்களை நான் தவிர்க்கிறேன்.
ம்
இன்னொரு விஷயம், இங்க ஒரு சின்னதா ஒரு இதுன்னா கூட எங்களுக்கு சுத்துப்பட்டு எங்களுக்கு வந்து ஜனங்க, என்னோட ரிலேஷன், என் குடும்பம் எல்லாமே ஏ டு இசட் என்ன கேக்குறாங்க, என்ன பாக்குறாங்க, என்ன வார்ன் பண்ணுவாங்க.
ம்
நீ எதுக்கு அப்படி பேசுற, யார் அவங்க, அவங்க பேசினா பேச போறாங்க, நீ பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு சஜஷன் வீட்டு முன்னாடி வர்றாங்க. நம்ம ஃபேமிலி வருது, என்ன என்னோட வீட்டுக்காரர் கேட்பாரு, இதெல்லாம் அந்த இதுக்காகவே நான் நிறைய விஷயத்த விஷயத்த நான் அவாய்ட் பண்ணிட்டேன் நானு
ஓ
சார். அவங்க அவங்களுக்கு ஒரு குடும்பம், ஒரு சாதிசனம், ஒரு உறவு முறை இப்படின்னு இருந்தா மீடியா பக்கம் பேசுறதுல வந்து பயப்படுவாங்க சார்.
ம்
கேட்கறதுக்கு ஆள் இருந்தா பயப்படுவாங்க சார். கேட்கறதுக்கு யாருமே ஆளே இல்ல அப்படிங்கிற பட்சத்துல அவங்கதான் ராணி, அவங்கதான் ராஜா அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அசிங்கம் அசிங்கம் வந்தாலும் சரி, அவமானம் வந்தாலும் சரி, அவங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்ல. இப்ப நமக்கு வந்து ஏதோ ஒண்ணுனால நாலு பேர் வந்து நிக்கிறாங்க, கேட்பாங்க.
ம் ஓகே.
அப்படிங்கிறப்ப நம்ம எல்லாத்துக்கும் பயப்படணும் இல்ல சார். அவங்க பயப்படணும்னு அவசியம் இல்லைல்ல. என்ன வந்து தேவையில்லாம என்ன வந்து இந்த சோசியல் மீடியால அசிங்கப்படுத்துறாங்க, தேவையில்லாத அசிங்கமான போட்டோஸ் போடுறாங்க, தேவையில்லாம என்ன இன்டர்வியூ பண்றாங்க சார். எனக்கு ரொம்ப நான் வந்து ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன் சார். நானு ரொம்ப ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன் நானு.
இல்ல அதுதான் கேக்குறேன் மேடம். இல்ல அதுதான் இப்போ நீங்க சொன்ன மாதிரி அப்பப்ப பேர் வருது, நானும் கண்டு காணாம இருக்கேன் அப்படின்றீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்துறாங்க நீங்க சொல்ற விதத்துல நான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது நம்ம திரும்ப சொல்லுவோம் இல்ல, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, யார் என் மேல தப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க மேல நானும் திரும்ப கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை உண்டான்னு கேக்குறேன்.
இங்க நம்ம நம்ம கிராமம் இல்லையா, கிராமத்துல தொட்ட தொண்ணூறு என்ன ஏதுன்னு பாப்பாங்க சரிங்களா? நம்ம இங்க மான மரியாதையோட கிராமத்துல ஊர் மக்களோட நம்ம எல்லாம் சேர்ந்து நல்லபடியா தாயும் புள்ளையுமா எல்லாம் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ இன்ன வரைக்கும் நாங்க எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் நாங்க ஏறினதுல இறங்குனது கிடையாது. திடீர்னு இந்த கர்மாந்திரம் புடிச்ச இந்த இளவுக்காக நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போவ வர இழுக்க பிடிக்க இருந்தா செவனேன்னு எங்க மாமா விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்க எங்க மாமாவுக்கு எவ்வளவு பெரிய சங்கடத்தை உண்டாக்கும் நீங்க சொல்லுங்க. என்கிட்ட பணபலமும் இல்ல, மனபலமும் இல்ல. இத வச்சுட்டு நான் போய் போலீஸ் அவங்க மாதிரி ஒரு நாளைக்கு பத்து தடவை இருபது தடவை நான் போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்க முடியுமா? நான் பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அது எவ்வளவு பெரிய அசிங்கம் சொல்லுங்க.
அதனால
எவ்வளவு பெரிய அசிங்கம். எங்க மாமா அவ்வளவு ஒரு யதார்த்தமானவங்க. அவங்க அவங்களோட ஃபேமிலியை பார்த்துட்டு விவசாயத்தை பார்த்துட்டு செவனேன்னு இருக்க ஒருத்தருக்கு நம்ம போய் கெட்ட பேர் கொடுக்கலாமா?
இல்ல, அதனால நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு விலகி போயிடுறீங்களா?
ஆமா சார், அது மாதிரி நான் எத்தனையோ தடவை நான் அவாய்ட் பண்ணி போயிட்டேன் சார். நானு எனக்கு இந்த அசிங்கம் தேவையில்லைன்ட்டு
சோ அதனால நீங்களும் பொறுத்து போயிடுறேன்றீங்க, புரியுது. இப்போ
பொறுத்து போயிடுறேன் சார். இது ரொம்ப அசிங்கமா இருக்கு சார். இதுங்க பண்ற சேட்டையெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப என்னோட என் போட்டோவை அசிங்க அசிங்கமா போட்டு தமிழ் போட்டு வைக்கிறாங்க. இவனுங்க எல்லாம் சோத்த திங்கிறாங்களா இல்ல சோத்த விட்டு தீய திங்கிறாங்களா சார்? இவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல, எது சரி எது தவறு அப்படின்னு வந்து அவங்களுக்கு எல்லாம் தெரியாதா சார்? நான் கேக்குறேன். என் போட்டோ போட்டு அசிங்கமான போட்டோ போட்டு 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 போடுறானே, இந்த குடும்பம் நல்லா இருக்குமா சார் கேக்குறேன்.
என்ன உண்மையிலே தெரியாம போடுறாங்க?
ஆஹ் என்ன உண்மையிலே தெரியாம என் போட்டோ என்ன மயிருக்கு போடுறானுங்க இவனுங்க? நான் கேக்குறேன். ஒரு ஒரு மனசாட்சி இல்ல இவனுங்களுக்கு.
இப்போ இந்த சோசியல் மீடியால நீங்க எல்லாம் பிரபலமா இருக்கீங்க இல்லையா, உங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க, அது உண்மையா? அது
அதெல்லாம் சார் என்னோட போன நான் ஒரு குரூப்ல கூட நான் வந்து நான் எனக்கெல்லாம் நான் பிடிக்காது, நான் வச்சுக்கவும் மாட்டேன். எனக்கு இந்த குரூப் குரூப் குரூப்பிசம் அந்த மயிர் இதெல்லாம் கான்செப்ட்லாம் எனக்கெல்லாம் தெரியவும் தெரியாது. அதுல இருந்து நான் நான் இருக்கவும் மாட்டேன். நானு அது எனக்கு இந்த குரூப்ல பாக்குறது அது பாக்குறது இதெல்லாம் என்னோட போன்ல கிடையவே கிடையாது. நான் எனக்கு இந்த முதல்ல உள்ள மெசேஜே நான் நாலு பேர் தான் எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. மத்தபடிலாம் நான் அதை அந்த சும்மா அந்த வாட்ஸ்அப் சாட்ல போயிட்டு மல்லா கடிச்சு படிச்சுக்கிட்டு நாங்க சாட் பண்ற ஆள்லாம் நான் கிடையாது. நானு நான் டைரக்டா பேசுற ஆள். நானு எதா இருந்தாலும் நான் பிராங்கா பேசுவேன். நானு.
சரி, இப்போ இந்த இந்த விவகாரத்துல நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இந்த விவகாரத்துல நான் என்ன சொன்னா, என்ன தவறா வந்து இதுக்கு மேல போர்ட்ரேட் பண்ணுனா சத்தியமா நான் வந்து என் பேரை யூஸ் பண்றவங்க மேல நான் கேஸ் கொடுப்பேன் சார். என் போட்டோ யூஸ் பண்ற மேல நான் கேஸ் கொடுப்பேன் சார். என்ன ஏதுன்னு தெளிவான விவரம் வந்து தெரியாம என்ன இவ்வளவு அவமரியாதைப்படுத்துறதும் என்ன அசிங்கப்படுத்துறதும் கண்டிப்பா நான் வந்து முடிவெடுத்துருவேன் சார்.
ம்.
எங்க மாமா கிட்ட சொல்லி, எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி. எனக்கு அவ்வளவு ஒரு சங்கடமா இருக்கு. நான் இப்ப என்ன சூசைட் மன நிலைமையில உட்கார்ந்துருக்கேன் சார் நானு.
புரியுது புரியுதுங்க.
நெல் அறுத்து அப்படியே அப்படியே கிடக்குது என்ன களத்துல.
ம்.
அத கூட நான் அளந்து விடாம அப்படி இங்கிட்டு இங்கிட்டு இந்த மன உளைச்சல் அப்படி இப்படி நான் அழைச்சிட்டு உட்காந்துருக்கேன் நானு.
இல்ல அதான் மேற்கொண்டு அவங்க பண்ணா நீங்களும் உங்க சைடுல கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க இல்லையா?
ஆமா சார், இவங்க எல்லாம் என்ன சார் பணம் வச்சுக்கிட்டு பாதி பேரு என்ன பண்றதுன்னு தெரியாம பேருக்கா வளையறாங்க. பேர் வச்ச பேர் இருக்கவங்க பணத்துக்காக வளையறானுங்க. என்ன சார் இதெல்லாம் டாபிக் இது?
ஆனா அவங்க எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு தானே சொல்றாங்க. இந்த ஆடியோ இருக்கு, வீடியோ இருக்கு,
சார் எவனோ எந்த நாதாரியும் ஆதாரம் இருக்குன்னா ஆதாரத்தை போ போட்டு கிளி கிளி கிழிச்சு தொங்க விடுங்க சார். நீங்க ஆதாரங்கிறது என்ன சார் ஆதாரம்?
ஆதாரம் இருந்தா வெளிய விட்டுக்குங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆதாரம் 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 போட்டு சாவடிக்கிறேன். என்ன சார் ஆதாரம்? எவன்ட்ட சார் நான் பேசினேன் நானு?
இல்ல அப்படி சொல்றாங்க.
ஏற்கனவே ஒரு வீடியோ இஷ்யூ ஆகி தான் சார் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருந்தேன். என்னை தவறா வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து சார் இப்ப யாரோ சார் யாரோ குடும்பத்துல யாரோ நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும் ஒருத்தவங்க கூட பர்சனலா கூட ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க பர்சனலா பேசுறத வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நம்ம போடுறதும் தப்பு தானே சார்?
ஆமாங்க,
இது எவ்வளவு பெரிய தப்பு. அடுத்த குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்து அவங்க பர்சனலா நோண்டி வெளியே கொண்டு வர்றது தப்பு தானே சார்?
அது அது தப்புதாங்க.
இது நான் வந்து பொதுவா சொல்றேன் நானு, எனக்கு இல்ல உனக்கு இல்ல, பொதுவா சொல்றேன் நானு.
புரியுது
இந்த பொம்பளைங்களெல்லாம் டார்கெட் பண்ணி இந்த சோசியல் மீடியால நானா எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இந்த இடத்துல வந்து நான் நிக்கிறேன். நானு கொஞ்சம் நஞ்சமான கஷ்டப்பட்டேன் நானு, அவ்வளவு கஷ்டப்பட்டு நிக்கிறேன். சும்மா ஒரு வருஷத்துக்கு ஆறு தடவை நாலு தடவைன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்திய போட்டு டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தா என்ன சார் பண்ணுவாவ?
புரியுது புரியுதுங்க. அதான் அப்ப மேற்கொண்டு உங்களை இது பண்ணா நீங்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன்றீங்க இல்லையா?
நீ போமா வெளியே போ.
சரி.
ஆமா சார், இது என்ன சார் தேவையில்லாத வார்த்தை சார், தேவையில்லாம பண்றாங்க, தேவையில்லாத ஏதோ ஏதோ இஷ்யூவை கொண்டு வராங்க சார். எனக்கு மன உளைச்சலா இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கும் அதுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமே கிடையாது சார். என்ன தேவையில்லாம என்னோட ப்ரொஃபைல போட்டு போட்டு என்னோட பேரை ரொம்ப டேமேஜ் பண்றாங்க எல்லா யூடியூப் சேனல், நியூஸ் சேனல் எல்லாத்துக்குமே. நியூஸ்லயாவது நியூஸ் சேனல்லையாவது நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க சார்.
ம் ம்
அந்த அம்மா என்ன சொல்லுது, அது முழுசா என்ன சொல்லுது, உள்ளுக்குள்ள கண்டென்ட் என்ன இருக்கு அது வந்து இப்ப சொல்லணுமா இல்லையா? அந்த அம்மா போற போக்குல என் பேரை அடிச்சு விட்டு போகுது.
ம்
அவங்க சரியா கரெக்டா பாயிண்டா வந்து சாதனாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு என் போட்டோவை போட்டு பிரபலப்படுத்தி விட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு நல்லதை பிரபலப்படுத்த சொல்லுங்களேன், ஊர் மக்களை பார்க்க சொல்லுங்களேன், பாக்குறாங்களா எவனாவது? ஒரு கெட்டது என்னவோ அதை தான் ஆளுக்கு முன்னாடி வந்து பாக்குறாங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்க சொல்லிதான் ஒவ்வொருத்தவங்க ஃபேமஸ் ஆகுறதுக்காக இந்த மாதிரி அசிங்கமான வேலைத்தனம்லாம் நிறைய பேர் பாத்துட்டு இருக்காங்க சார்.
புரியுது புரியுது.
கண்டிப்பா சொல்றேன், என் பாவம்லாம் சுத்தம் அவங்கள. தப்பே செய்யாதவங்களை புடிச்சு புடிச்சு மாத்தி மாத்தி விட்டுட்டு இருந்தா அழிச்சு பேரு. நான் மாலை போட்டுட்டு இருக்கேன், நான் மாலை போட்டிருக்கேன் நானு.
சரிங்க சரி மேடம்.
என்ன சார் ஒரு பொம்பளை என்ன சார் வந்து இப்படி என்னால வந்து ஜீரணிக்க முடியல சார். சும்மா சும்மா அசிங்கப்படுத்திட்டு உட்காந்துட்டு இருந்தா.
ஓகே ஓகே மேடம், பாப்போம்.
எனக்கு வர கமாண்டே பேடு கமாண்டே நான் வச்சு கிழிக்கிறேன்னா அது அவன் என்ன திட்டுறான், நான் அவனை திட்டுறேன், வச்சு கிழிக்கிறேன் நானு.
ம் புரியுது புரியுது மேடம், பாக்கலாங்க. இப்போ அதுதான் நீங்களும் சொல்லியிருக்கீங்க, இதுக்கப்புறம் மேற்கொண்டு என்ன இருக்குன்றது நம்ம பார்த்துட்டு கேட்கணும்.
அந்த அம்மா தவறா என் பேரெல்லாம் புடிச்சு இழுத்து விட்டு வச்சிருக்குது. அந்த திவ்யா பிள்ளைக்கெல்லாம் வாய் சரியில்லை. அது அதுதான் சரியான போட்டு எல்லாத்தையும் பார்த்து விட்டுவிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் இழுத்து விட்டுவிட்டு உட்காந்துருக்குது. இப்ப எல்லாம் ஒருத்தி கூட சரியில்லை, ஒருத்தி கூட சரியில்லை. இவளுகளுக்கு அவளுகளுக்கு சண்டைன்னா அங்கதான் போகணும். என்னைய கொண்டாந்து இடையில எல்லாம் இழுக்க கூடாது சார். இந்த நாதாரி கேட்க ஆள் இல்லைங்கிறனாலதான் சார் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
புரியுது.
யாராவது ரெண்டு தலையில போட்டு நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க மீடியால அப்படின்னு சொல்லிட்டு நாலு கிளி கிழிச்சா எல்லா பேரும் சரியா இருப்பாங்கல்ல.
அதுக்குதான் அது உங்க சைட்ல என்ன உண்டுன்னு கேட்கறதுக்காக தான் நம்ம கூப்பிட்டு இருந்தோம். பாக்கலாங்க என்ன நடக்குதுன்றது. நன்றி நன்றிங்க.